திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கால் நற்சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல சொற்களை பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லவற்றையே பேசி நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம் வாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று இரண்டாம் திருமுறையிலிருந்து 51வது பதிகம் சீர்காழி என்னும் திருத்தலத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருச்சிற்றம்பலம். 59வது பதிகம், 4வது பாடல். மனைக்கேறு வளம் செய்பவளம் வளர்முத்தம் கனைக்கும் கடலுள் ஓதம் ஏறும் கலிக்காழி பனைக்கை பகட்டீர் உரியாய் பெரியாய் எனப் பேணி நினைக்கவல்ல அடியார் நெஞ்சில் அல்லாரே. நல்ல நெஞ்சு உடையவர்கள்னு சொல்றார். கனைக்கும் கடல்னு, கனைத்தல்னு ஆரவாரித்தல். இப்படி ஆரவாரிக்கக்கூடிய கடலினுடைய ஓதம் என்ன கொண்டு வந்து சேர்க்குது தெரியுமா? பவளங்களையும் முத்துக்களையும் வீடுகளிலே கொண்டு வந்து சேர்த்து.
எல்லாம் வீடுகளிலே கொண்டு வந்து சேர்த்து வளம் செய்யக்கூடிய கலிக்காழிப்பதியில் எழுந்தருளிய பனை போன்ற கையையுடைய யானை, பனை போன்ற கையையுடைய யானையை ஈந்து அதன் தோலை போர்த்தவன், யானை தோலை போர்த்தியவன் நம்பெருமான் சிவபெருமான். பெரியாய் என விரும்பி பேணி நினைக்க வல்லவர் நெஞ்சினை உடையவர்கள் இருக்கிறார்களே, அந்த நெஞ்சினை உடையவர்கள் நன்னெஞ்சு உடையார். நன்னெஞ்சு உடையார் என்ன? மனைன வீடு, மனைக்கே ஏற வளம் செய் முத்துக்களையும் பவளங்களையும் கொண்டு வந்து சேர்க்கிறார். ஈர் உரியா என்பது பனைமரம் போலும் பருத்த துதிக்கையை உடைய யானையினுடைய ஈர்த்த தோலை பொறுத்தவரை. ஈர்ன ஈர்த்தன்னு அர்த்தம், உரித்த ஈரியதாகிய ஊரி சொல்றார். பேணி விரும்பி நெஞ்சின் நல்லார், நெஞ்சில் நன்மையை உடையவர்கள், நல்ல நெஞ்சத்தவர்கள் சொல்றார். மனைக்கேறு வளம் செய் பவளம் வளர் முத்தம் கனைக்கும் கடல் ஓதும் கடல் ஓதும் ஏறும் கலிக்காழி பனைக்கை பகட்டீருரியாய் பெரியாய் என பேணி நினைக்க வல்லடியார் நெஞ்சில் நல்லாரே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் சீர்காழி என்னும் திருத்தலம் சென்று அங்குள்ளே பிரம்மபுரீஸ்வரரையும் சட்டநாதரையும் தோணியப்பரையும் வணங்கி அவருடைய பேராற்றல் மிக்க பேரருளை நாம் பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவன் அடியேன் திருச்சிற்றம் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.